நம் வாழ்க்கையில் தக்வா, மரியாதை, ஆனந்தம், Allah வின் அருள் இவை அனைத்தும் வேண்டுமென்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அருமையான துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். இதை தினமும் சொல்லினால் Allah நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவான் இன்ஷா Allah. இந்த துவா: அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா வ அக்ரிம்னா வலா துஹின்னா வ ஆத்தினா வலா தஹ்ரிம்னா வாத்திர்னா வலா துத்திர் அலைனா வ அர்தினா வர்த அன்னா. பொருள்: Allah வே, நமக்கு அதிகரிப்பை கொடு, குறைப்பு அல்ல. எங்களை மரியாதையுடன் உயர்த்து, அவமானப்படுத்தாதே. உன் பரிசுகளை நமக்குக் கொடு, எதையும் வஞ்சிக்காதே. உன் கருணையை நமக்கு சிறப்பாக வழங்கு. பிறரை விட நம் இதயத்தை திருப்தியாக்கி நீயும் எங்களிடமே திருப்தியாக இரு. இந்த துவா பாக்கியம், மரியாதை, பாதுகாப்பு, அருள், திருப்தி, நாம் தான் தேடிக்கொண்டிருக்கும் அனைத்தையும் கேட்கிறது. தினமும் இந்த துவாவை சொல்லுங்கள். Allah உங்கள் நிலையை உயர்த்துவான். இதயம் சாந்தியடையும். வாழ்க்கை மாறிவிடும்.